இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஜட்ஜு கேட்ட கேள்விக்கு இது வரைக்கும் எந்த பதிலுமே இல்லை. இதை விட ஒரு அரசு அவமானப்பட முடியாது. அத்தனை கேள்விகளுக்கும் நீங்க இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் என்னைக்கு அந்த நம்ம மாண்புமிகு நீதிபதி அவர்களை உத்தரவிட்டாரோ அன்னைக்கே இந்த அரசு இந்த தமிழகத்தை ஆள்வதற்குண்டான தகுதியை இழந்து விட்டது என்பது நம்ம எல்லாம் அனைவரும் அணைவோம். அது அந்த ஞானசேகரனை பிடிச்சு கேஸ் போடுறதுக்கு வழி இல்லாம கிளம்பும் போது போன்ல பேசுறாரு. போன்ல பேச போலீஸ் அனுமதிக்குது. சார் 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 என்று பேசுறாரு. அந்த கேள்வி தான் அதிமுக தொடர்ந்து கேக்குது. சார்னு யார்கிட்ட பேசுறாரு, யாரு அந்த சாருன்னு தான் கேள்வி கேக்குது. இன்னைக்கு வரைக்கும் விடை செல்ல ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க போனு. பெரிய ஆச்சரியமான விஷயம், ஆணையர் பேட்டியில சொல்றாரு, அந்த போனே ஏர்பிளேன் மோட்ல தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்து. அடுத்த கொஞ்ச நேரத்துல இன்னொரு பதிவுல என்ன சொல்றாங்கன்னா, ஜிபிஆர்எஸ்ல தான் அந்த போனை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டுமே முரண்பட்ட கருத்து, ரெண்டுமே முரண்பட்ட கருத்து. அதனால தொடர்ந்து குற்றவாளியை காப்பாற்றுவதற்கும் குற்றம் செய்தவரை மறைப்பதற்கும் உண்மையிலுமே பாதிக்கப்பட்டது அநீதி இழைக்கும் வகையில எஃப்ஐஆர்ல நீங்க நல்லா தெரியும், டெல்லியை இந்தியாவே உலுக்கிய நிர்பயா கேஸ்ல நிர்பயான்றது பேரு கிடையாது, அது பொதுவாக சூட்டப்பட்ட ஒரு நேம். என்ன காரணம்னா, குழந்தைகளுக்கு ஒரு அபியூஸ் ஏற்பட்டாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் சரி, எஃப்ஐஆர்ல முதல் தகவல் அறிக்கையில அந்த பெண்ணோட பேரையோ குடும்பத்தோட பேரையோ முகவரியையோ உண்மையா காட்டக்கூடாதுன்றது ஏற்கனவே நம்ம கோர்ட்டு தெளிவா சொல்லியிருக்கு. பதினாலு பேர் டவுன்லோடு பண்ணாங்க, தவறுதலா வந்து நாங்க பதிவேற்றம் செஞ்சுட்டோம். பதிவேற்றம் செஞ்சதுல தவறுதலா பதினாலு பேர், பதினாலு பேருக்கு உண்டான இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, பதினாலு பேரை அரெஸ்ட் பண்ணல. என்னைக்கு இந்த இப்ப இருக்கிற சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற சட்ட ஒழுங்கை கையில் வைத்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின், பொம்மை முதல்வர் ஸ்டாலின் இந்த தமிழகத்தை ஆள்வதற்கு தகுதி இல்லாதவர்களுக்கு ஒரு உதாரணம். இதுக்கு கமிட்டி போட்டுச்சு கோர்ட். எப்ப கமிட்டி போட்டதோ இந்த நாடு தமிழ்நாடு இந்த முதல்வரோட கண்ட்ரோல்ல இல்ல, கட்டுப்பாட்டுல இல்ல. நான் பல முறை பல மேடைகள் சொன்ன கருத்து தான் என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் இப்ப இல்ல, பல்வேறு முதலமைச்சர்கள். பேருக்கு செயல்படாத முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் பேர்ல உதயநிதி ஒரு முதல்வர், சபரீசன் ஒரு முதல்வர், திருமதி துர்கா ஸ்டாலின் ஒரு முதல்வர், இப்படி பல்வேறு முதல்வர்கள், பல்வேறு பவர் சென்டர்ஸ். இவங்க தான் இந்த தமிழ்நாட்டை கட்டுப்பாடற்று என்ன வேணாலும் நீ தப்பு பண்ண, எவ்வளவு வேணாலும் கொள்ளையடி, தலைமைக்கு எவ்வளவு பணம் தர்ற, பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு. இது இப்ப இல்ல, அவர் கருணாநிதி தீய சக்தி கருணாநிதி காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி திமுக பொறுத்த வரைக்கும் உண்மைதான், காசை கொள்ளையடிக்கிறத மட்டுமே குறிக்கோளா வச்சு தொடர்ந்து இருக்கிற அத்தனை அமைச்சர்களும் கப்பம் கட்டுவதை தங்களோட என்ன தப்பு பண்ணாலும் கப்பம் கட்டுறதுதான் நம்ம வேலைன்னு சொல்லிட்டு இந்த இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்து, உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லா விதத்திலையும் எல்லா வகையிலையும் தமிழகத்தை வஞ்சிச்சு, தமிழகத்தை ஏமாற்றி, தமிழக மக்களை சொத்துக்களை சுரண்டி வரி, அதாவது நம்ம பாக்கெட்ல இருந்து பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி இந்த அரசு அனைத்து விதமான சுரண்டல்களை மக்களுக்கு செய்கின்ற இந்த அரசு விரட்டப்பட வேண்டிய அரசு, துரத்தப்பட வேண்டிய அரசு. விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், விடியா திமுக அரசை விரட்டிடுவோம். போதும் போதும், விடியா திமுக ஆட்சி போதும். தமிழக மக்களை பாடாய்படுத்தும் பட்ட துயரம் போதும். ஒழிப்போம், ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது, விடியா ஆட்சி முடியும் நேரம் நெருங்கி விட்டது. முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.